ஒரு வழியாக 2 வருஷம் மேலே காஜாவில் போர் தொடுத்த Isreal அரக்கன்கள் போரை நிறுத்தி இருக்கிறார்கள். அப்பாவி மக்களை கொண்டு குமிச்சு போர் போராக குமிச்சு வச்ச அப்பாவி குழந்தைகளுக்கு கையை வெட்டி காயை வெட்டி வயிற்றுக்கு சாப்பாடு தராமல் அல்லல்பட்ட காஜாவின் பொதுமக்கள் அப்பாவி மக்களுக்கு கொஞ்சம் விடிவு காலம் போர் நிறுத்தம் வந்திருக்கு. காஜாவின் பாலஸ்தீன் காஜாவில் உள்ள தலைநகரம் காஜாவில் உள்ள ஹமாஸ் அமைப்புகளுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் தொடுத்து 2 வருஷம் மேலே இருந்ததை அமெரிக்காவே பின்ன ஆதரவு கொடுத்து ஆயுதங்கள் கொடுத்து இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா தான் ஆதரவு கொடுத்து இதில் வந்து கத்தாரு, அரபு கண்ட்ரி, சிரியா, பாலஸ்தீனு, ஈரானு, சவுதி அரேபியா எல்லாம் முஸ்லீம் நாடுகளும் ஒன்றிணைந்து அந்த போர்களுக்காக நிறைய பேச்சுவார்த்தை பண்ணி போரை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு செய்து முழு முயற்சியோடு இருந்து போர் முடிவுக்கு வந்துள்ளது. அப்பாவி மக்கள் 68,000 பேருக்கு மேல் கொண்டு குமித்து உள்ள அரக்கன் இஸ்ரேலுக்கு அணு ஆயுதங்களும் பொருளாதார உதவியும் அவன் பின்னாடி இயங்குறது எல்லாம் அமெரிக்கா தான். இப்போ அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? டொனால்டு ட்ரம்மே சொல்கிறாரு, நாங்கள் தான் பேச்சுவார்த்தை பண்ணி போரை நிறுத்தியிருக்கேன். இந்தியா பாகிஸ்தான் சண்டை ஓடும் போது தான் நாங்கள் தான் நிறுத்தினேன். சிந்தூருக்கு வந்து 51 வாட்டி சொல்லிட்டார். இந்த ட்ரம்மு தான் அமெரிக்கா தான் இதுக்கு மூல காரணமே. ஒரு Isreal என்கிற சின்ன நாடு ஈராக்கிட்ட போராடுது, போர் தொடுக்குது, கத்தாரில் போர் தொடுக்குது, சிரியாவில் போர் தொடுக்குது, பாலஸ்தீன் மக்கள் அடிக்குதுன்னாக்கா இதுக்கு முழுக்க முழுக்க அமெரிக்கா தான் இதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டு கொடுத்தது. ஈரானு போரிலேயே வந்து அமெரிக்கா தான் ஆதரவு கொடுத்து ஈரானுக்கு வந்து போர் வாரம் நடந்துச்சு ஒரு 4 மாதம் முன்னாடி. அது மாதிரி ஈரான் எல்லாம் வந்து இப்போ வந்து காஜா நகர தலைநகரில் காஜாவுக்கு சப்போர்ட்டு பண்ணி இப்போ பேச்சுவார்த்தை மூலியமாக நிறுத்தியிருக்காங்க. 250 பேர் பிணக்கைதியை கொண்டு வந்ததாக அமெரிக்கா வந்து விடுவிக்க சொல்லி விடுவித்து உள்ளது.
ஹமாஸ் அமைப்பு. ஹமாஸ் அமைப்பு ஆட்சியில் இப்போ வந்து தரமட்டமாகி ஒரு இது இல்லாமல் இருக்குது. கட்டடம் இல்லை, ஒன்றும் இல்லை. காஜாவே வெறிச்சோடி கிடக்குது. புல் பூண்டு தான் மிச்சம். அவ்வளோ 68,000 பேர் அப்பாவி மக்களை கொண்டு குமிச்ச அருதேசி பய இந்த இஸ்ரேலுக்காரன் வந்து அப்பாவி மக்கள் அடித்த அவன் ஹமாஸ் அமைப்பை வந்து நாங்கள் வந்து ஊடுருவி தாக்குவோம் என்று அப்பாவி மக்களையும் அப்பாவி மக்களோட சொத்துக்களையும் அசையா சொத்தும் அசையும் சொத்து பில்டிங் எல்லாம் தரமட்டமாக்கி அதை வந்து பில்டிங் உருவாக்குறதுக்கு பல மில்லியன் மேலே மில்லியன் டாலர்கள் வந்து இப்போ வந்து நிதி தேவைப்படுது. இப்போ ஆட்சி அமைக்க ஹமாஸ் அமைப்புக்கும் சப்போர்ட்டு இல்லை, இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் இல்லை. மூணாவது பார்ட்டியாக தேர்ந்தெடுத்து அமைக்கலாம் என்று ட்ரம்ப் சொன்னதாக தகவல் வந்து உள்ளது. இதை மாதிரி வந்து போர்கள் தொடக்கிறதுனால வந்து நம்ம எங்கே இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிறோம், பாகிஸ்தான் இருக்கிறோம் இல்லை. இதே ஒரு உலக போராமானாக்கா பொதுமக்களுக்கு சீரழிவு, பொருளாதார நெருக்கடி, பொருளாதாரம் தான் நெருக்கடி வரும், பொதுமக்களுக்கு தான் சீரழிவு என்பதை தெரியுங்க. இங்கே இருக்கிற கத்தாரிலேயே அடிச்சிருக்காங்க. Saudi Arabia, UAE, United Arab Emirates, Syria இந்த சைடாக வந்து அவன் இஸ்ரேலுக்கு பலம் பக்க பலமாக இருக்கிற ஆள் அமெரிக்கன். அவன் இப்போ அமெரிக்காவே பீத்திக்கிட்டு அலையிறான். அந்த அதிபர் டொனால்டு டம்மு அவரே பீத்திக்கிட்டு நான் தான் போரை நிறுத்தி வச்சுருக்கேன், தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்கே பதட்டங்கள் நீடிக்கொண்டு இருக்கும். அது அப்படியே நீடிச்சு கொண்டு இருக்கிறது. அது அப்படியே ஆஃப் ஆகும். சிந்தூருங்கிற பாகிஸ்தான் இந்தியா போர்லேயும் அதே மாதிரி மேலே கீழெல்லாம் வந்து ஏவுகணைங்க வந்துட்டு போர் நிறுத்திட்டுண்டாங்க. பதட்டம் நீடிச்ச மாதிரி கொஞ்சம் நீடிக்கும். அல்லாஹ் துவா பறக்காதால Isreal மக்களுக்கு வந்து ஒடுக்குமுறையை கொண்டு அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒடுக்குமுறை கொண்டு காஜாவில் உள்ள மக்களுக்கு நல்ல வழி காட்ட வேண்டும். காஜாவை மீண்டும் புத்துணர்வு பெற்று இயல்பான சூழ்நிலைகள் வர வேண்டும். காஜாவில் உள்ள போர் நிறுத்தத்துக்கு பொதுமக்களாக இருந்த அனைவருக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டாக்கும் அரபு நாடுகள் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
சும்மா வந்து பொலிட்டிக்கலுக்காக வேண்டி, அரசியலுக்காக வேண்டி நாங்கள் வந்து சேர்ற மாதிரி சேர்ந்து கழட்டி விடாமல், காஜா மக்களுக்கு அரபு நாடுகள், பணக்கார உள்ள அரபு நாடுகள், துருக்கி, சவுதி, துபாய் எல்லாம் வந்து பக்கபலமாக ஆதரவுடன் இருந்து, பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு வழிகாட்டி, அவங்களுக்கு போர்கள் தொடுக்காமல் சுமூகமாக முடித்து, காலங்காலமாக சுமூகத்தோட வாழ்க்கை வாழ்நலக்க பொதுமக்களுக்கு ஹமாஸ் அமைப்புகளுக்கும் கைவிட்டு போர்களை யாரும் வந்து சண்டையிடுவதனால் எந்த தீர்வும் ஆகாது. எந்த பொதுமக்களும் விரும்ப மாட்டார்கள். போர் தொடுக்காதீர்கள். எந்த நாடும் எந்த நாட்டுக்கும் பேச்சுவார்த்தையில் சுமூகம் காணுங்கள்.